ஹாய், ஹலோ, வணக்கம். பாசமா? <laughs> அது எங்கம்மா இருக்கு? என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சதே இல்லையே. இப்போ தாமா முதல் தடவையா பாசம் என்ற அந்த வார்த்தை உங்களிடமிருந்து நான் கேட்கிறேன். ஏம்மா, உங்களை நான் ஒன்று கேட்கிறேன். நான் பிறந்ததிலிருந்து இன்னி வரைக்கும் ஒரு நாளாவது ஒரு வேளையாவது நீங்க சொன்ன அந்த பாச உணர்ச்சியுடன் என் என்னை பக்கத்திலே கூப்பிட்டு உட்கார வச்சு உங்க கையால ஒரு பிடி சாப்பாடு போட்டதுண்டா? ஆ? நீங்க தான் நான் பிறந்த மூணாவது நாள்ல என்னை தூக்கி ஆயா கிட்ட எரிஞ்சிட்டீங்களே. தாய் பாசம்னா என்னங்கிறது நான் அந்த ஆயா மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாவம், தன்னுடைய சுக துக்கங்களை மறந்து ராத்திரி பகல் கண்முழிச்சு என்னை காப்பாத்த அந்த தெய்வம் கடைசியிலே சாவுலே முடிந்து விட்டது. அம்மா, அந்த ஆயாவை பழி வாங்கினீங்களே, அது கூட இப்போ சொன்ன பாச உணர்ச்சிதான் காரணமோ? தாகத்துக்கு தண்ணி கிடைக்காம தவிக்கிற பாலைவன பிரயாணி போல இந்த மாளிகையில் நான் தாய் பாசத்துக்காக அலைஞ்சனே, தாய் பாசத்துக்காக அலைஞ்சனே. அப்போதான் லதா வந்தா. என் உள்ளத்திலே உறங்கி கிடந்த நல்ல உணர்ச்சிகள் எல்லாம் தட்டி எழுப்பி என்னை ஒரு உத்தமமான பிள்ளையாக உங்க கையிலே ஒப்படைச்ச. அவ செய்த உதவிக்கு நீங்க கொடுத்த பரிசு ஆயாவுக்கு கொடுத்த தண்டனையை விட கொடுமையாயிருக்குமா. செய்த நன்மைக்கு செய்யாத ஒரு பழி அவ தலைமையில சுமத்தி எல்லோரும் அவளை அடிச்சு விரட்டட்டீங்களே. ஏம்மா, இதையும் பாசம்னு சொல்ல போறீங்களா? பாசத்துக்கு இதுதான் அர்த்தம்னா அப்படிப்பட்ட உங்க வயிற்றிலே பிறந்ததே நான் அவமானமா நினைக்கிறேன்.